ஐயா எப்படி இருக்கீங்க?
ஐயா ஐயா நல்லா இருக்கும் ஐயா. போன வாரம் வந்தேன்.
நல்லா இருக்கீங்களா? ஆ சரி.
போன வாரம் வந்ததுக்கு ஒரே மழை, வியாபாரம் ஒன்றும் வரல.
ஆ சரி. சரிங்கய்யா.
நம்மகிட்ட ஒரு 4 குட்டி ஆட்டோட சேர்ந்து வரவே இல்லை.
ஆ சரி.
ஏன்னா காலில் ஊரம் புண்ணு, அதை பராமரிக்கவும் முடியல.
ம். சரி.
அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஆட்டோ ஓட்ட முடியல, ஆட்டுக்கு கொலை கொட்ட முடியல, தொழுவை கூட்ட முடியல.
சரி. ம். சரி.
அதனால என்ன செய்யலாம்ட்டு அந்த 4 குட்டியை கொடுத்துட்டு, 4 குட்டியை நல்லா இருந்துச்சுன்னா விலை கூட தான் போகும்.
ஆ. ம். ஆ. சரி.
காலை கிந்திக்கிட்டு இருக்கு, காலை நொண்டு நொண்டி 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 நடக்கு, ஆட்டு கூடயும் சேர்ந்து போக மாட்டேக்கு, தொழுவுக்குள்ளேயே படுத்து கிடக்கு.
ம். சரிங்கய்யா. ஆ. சரி.
நமக்கு அந்த குட்டியை பார்த்தோன்னா மனசு சங்கடம் போட்டு சாப்பிடவே மனசு வரல.
ம்.
என்ன மனசு வரல.
ம். சங்கட. ம்.
அதனால அந்த 4 குட்டியை கொடுத்துட்டு 6 பல்லு இன்னும் 25 ரூபா சொல்லி 21க்கு வாங்கியிருக்கேன்.
ம். 6 பிள்ளை. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிருக்கீங்க? எம்மாடி 21. பெரிய முதலாளா இருக்குண்ணே, பெரிய முதலாளா இருக்கு.
21க்கு. ஆடு 3 குட்டி வம்சம்னு சொன்னாங்க.
3 குட்டி வந்து சொன்னாங்க.
ஆமா, ஆடு நல்ல கலர் பச்சான ஆடு, என்ன சம்முன் இருக்கு என்ன.
ஆ ஜம்முன்னு இருக்கான ஆடு, நல்லா தோரணை ரெட்டை குறுக்குல இருக்கானே, நல்ல பெரிய சைஸான ஆடு.
ஆமா, அதுவும் போக இன்னும் ரெண்டு ரெண்டு மழை நேரமா தொழுவுக்குள்ள காலை கிந்து, முள்ளு குத்திட்டால காலை கிந்துது, முள்ளு குத்துச்சா கரனுக்கு காணையான்னு தெரிய மாட்டேக்கு.
ம். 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 சரி. சரி.
அதனால பக்கம் எங்க உள்ளூர்ல ஆட்டுக்காரங்க இருக்காங்களே, உங்ககிட்ட விளம்பரம் கொடுத்தது உண்மைதான், தெரியாத ஆலோசனை அவன்கிட்ட கேட்டது உண்மைதான்.
ம். ஆ. ஆ.
ஆனா நீ எப்படிடா என்ன போய் எங்க போய் சொல்ல போச்சுன்னு என்னை வீட்டுக்கு வந்து சண்டைக்கு வந்துட்டாங்க.
ஆ. ஆ அடிக்க விட்டாங்களோ? ஆ.
அது நான் கேட்டது வந்து அவர்கிட்ட இனிமே அவர் பேசவே பேச மாட்டேன்.
ஆ.
என்ன அவர்கிட்ட சொல்லி சத்தம் போடு, இதெல்லாம் நல்லா இல்லைன்னு அவர் வந்து எங்க அப்பாட்ட சொல்லிட்டாரு.
ஆ சரி. ஆ. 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 சரி.
நீ போன வேலையை மட்டும் பார்த்துட்டு வா, ஆகாத வேலையை பேசாதாரான்னு சத்தம் போட்டாரு.
ஆ. சரி.
ஐயா நான் ரூபாயா கேட்டேன், ஆட்டுக்கு என்னப்பா மருந்து ஓடன்னு கேட்டேன்.
ஆ. ம்.
அதுக்கு வந்து வாரேன் வரலன்னு சொன்னான்.
ம்.
அது தப்பு தான், இன்னுமே அவன் பேச்ச பேசலையான்னு.
சரி.
இப்போ ஆடு இருந்ததுன்ட்டு பக்கத்து ஊர் தான், சூரங்குடியில வடமலன்னு எங்க மாமா இருக்காரு.
ம். ஆ. ம். சரி.
அவர் என்ன செஞ்சாருன்னா, மாப்பிள்ள எட்டையாபுரம் சந்தை தெற்கு போறதுல இந்த பிறைய வாங்கு, இது வந்து காலில் போட்டு அடிச்சோம்னா உனக்கு அந்த முள்ளுக்குள்ளு இருந்தாலும் வலி கால் தாங்காது, அதனால அந்த பிறைய வாங்கிட்டு வானாரு.
ஆ. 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 எதுக்கு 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 இது? ஆ. ம். ஆ. ம்.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு கம்பு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன்.
ம். ம். 150 ரூபா உடஞ்சு போச்சோ?
இல்ல தொழுவுல சாத்தி வச்சுட்டு ஆட்டை கட்டிட்டு மறந்தாப்புல போயிட்டேன்.
ஆ. ம். ஆ.
எந்த மாதிரி பார்த்தா கேலிக்கு, பார்க்கலன்னா எவன் எடுத்தான்னு தெரியல, காணாம போச்சு.
ஆ. காணாம போச்சு.
என்ன சரி கழுத போகுது ஏன்னு விட்டுட்டேன்.
ம். ம்.
இப்போ இந்த வட்டம் 4 கம்பு, ஒத்த கம்பு இல்லை, 4 கம்பு தூக்க முடியுமா?
ம். ம்.
ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல வச்சுக்கிடுவோம்.
தூக்க முடியல. ஆ.
ஏன் எப்படி கம்பு கண்டிப்பா தேவைப்படுது ஏற நேரத்துல.
ஆ. ம்.
அடிக்க ஆட்டை அடிக்கிறதுக்காக இல்லை, நம்ம பாதுகாப்புக்கு நாய் வச்சுக்கிறான்.
ம்.
ஊருக்குள்ள அநியாய நாய் நிறைய அலையுது.
சரி.
இதை எங்க ஊர் பெர்சன்ட்டு, எங்க ஊர் கவுன்சிலரு இந்த நாயை கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்.
ம். ம். நல்லா இருக்கும்ண்ணே.
என்ன ஆடுகளை மாதிரி பலியா குட்டியில கடிச்சு போடுது. நம்ம போய் ஆட்டுக்கார பிரசன்ட்ட போய் சொல்ல முடியுமா?
கடிச்சு போடுது, சொல்ல முடியல.
இல்ல கவுன்சிலர்கிட்ட தான் சொல்ல முடியுமா?
ம். சந்தையில ஒரு டாப்பான ஆடு வாங்கிட்டு போறீங்க. சரியான ஆடு அப்படிதானே?
ஆமா.
நல்ல சூப்பர் ஆடு, நல்ல பெரிய சைஸான ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு மாதிரி ஆமாரி கிட்டா மாதிரி.
ஓ, ரெண்டுமே கிட்டா மாதிரி அப்படிதானே? ஆடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு ஒரு 2 மாசம் இருக்கும்.
ஆடு இனி 2 மாசம் இருக்கும். குட்டியை ஒரு போல வளர்த்துருக்கு. ஆடு வட்டி இருக்குமா?
விரட்டி இருக்கும்.
வட்டி இருக்கும் அப்படிதானே? ஆடு விலை எப்படின்னு சொன்னாங்க?
40 சொன்னாப்புல.
40 ரூபாய். பயங்கரமான சொல்லியிருக்காங்க விலை.
ஆமா, 38க்கு முடிச்சு.
38. எதால இவ்வளவு சைஸ் இவ்வளவு ரேட் போட்டு வாங்குறீங்க, என்ன காரணம்னா?
பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிருக்கோம்.
பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கேன். விலை போனாலும் பிரச்சனை இல்லை, நல்ல ஆடா வாங்கினாலும் வாங்கியிருக்கேன். வீட்டுலயே தாண்ட வச்சிருக்கீங்க.
ஆமா, வீட்டுல ஒரு 2-3 ஆடு நிக்குது.
2-3 ஆடு இதே சைஸ் பெரிய ஆடு தான்.
இல்ல இல்ல இல்ல, இதை விட சின்ன ஆடு தான்.
ஓ, சின்ன ஆடு தான். நீங்க பெரிய கிட்ட பெரிய ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, அது நிறைய ஆடு பார்த்தா இதுதான் பிடிச்சிருந்துச்சு மனசுக்கு.
எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க? ஓ, மனசுக்கு பிடிச்சா இதை வாங்கியாச்சு. இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? பல்லு எப்படி இருக்கு ஆடு?
பல்லு 6 பல்லு இருக்கு.
6 பல் இருக்கு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இன்னொரு 3 வருஷம் வச்சிருக்கோம்.
3 வருஷம் எல்லாம் அதுக்கப்புறம் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, அதெல்லாம் போடுறது இல்லை.
தடுப்பூசி கிருமன்லாம் போடுவீங்களா எப்படின்னா? அதெல்லாம் போட மாட்டீங்க. சும்மா மேய்ச்சி. ரெண்டு ஆடு சூப்பர் ஆடு, நல்ல பெரிய சைஸான ஆடு பார்த்து வாங்கிட்டு போறீங்க. தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆமாம் ஐயா. பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
காரைக்குடியிலேருந்து வரோம்.
ராயக்குடியில இருந்து வரீங்க. ரெண்டு எப்படிங்க? ஃபர்ஸ்ட் ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை மாசம் சனைங்கய்யா?
இது 4 மாதம் சரின்னு சொன்னாங்க.
இது 4 மாசம் சனை. பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. அந்த ஆடு ரெண்டு ஒரே மாதிரி தான்.
இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஆ ஆமாம்.
4 மாசம் தான் சொல்லியிருக்காவ. என்ன விலை சொன்னா ரெண்டு சேர்த்து?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க ரெண்டு சேர்த்து. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ 25 ரூபாய் முடிஞ்சு. 5.
25ன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
இந்த 25,000 நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க?
அது ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசம் குட்டி வந்தா தான் நம்ம முதல்ல எடுக்க முடியும், அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஆடு வரத்து எப்படி இருக்கீங்க அந்த வாரம்?
வேறு நல்லா வந்திருக்கு ஆடு.
குட்டி ஆடு வாங்கலாமா, நரசன் ஆடு வாங்கலாமா, அந்த இளஞ்சனா வாங்குறீங்க? என்ன காரணம் ஐயா?
குட்டியாக ரேட்டு அது அதிகமாக தெரியுது.
ஓ, அதிகமா தருது. அதனால இதை வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், நம்ம பட்ஜெட்.
ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமையா.
ரெண்டு குட்டி சூப்பரா ஒரு போல வளர்த்துருக்கு.
ஆமா, ரெண்டு ஒன்று ரெண்டு கிடாய்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ரெண்டு கிட்டா மாதிரி. ஆடின்னு எவ்வளவு நாள், எத்தனை மாசம் இருக்குய்யா?
இது வந்து ஒரு 2-3 வருஷம் ஆடு இருக்கும். ஆனால் 6 பல்லு.
6 பல் குறால் தான் அப்படிதானே?
6 பல்லு.
குட்டி வந்து 3 மாசம் இருக்குமா ஈனி?
ஆமாம், அவ்வளோ.
ஜம்முன்னு ஒரு போல வளர்த்துருக்கு. என்ன விலை சொன்னாங்கய்யா?
35 ரூபா சொன்னாங்க.
35 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
32.
32.
ஆமாம்,
32. குட்டி என்ன விலை போட்டியா, ஆடு என்ன விலை போட்டியா?
7 16, இது ஒரு 16 16.
ஓ, 16 16 அந்த, ஓ, அந்த கணக்குல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
16 16. ஆமாம், வீட்டில் ஒரு 4-5 குட்டி இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா? 4-5. ஃபுல்லா ஒரிஜினல் கொடியாடு தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
நல்லா நல்லா இருக்கியா?
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 3:30 4 மணிக்கு வந்துட்டோம்.
ரெண்டு குட்டி ஆடு தான் வாங்க நினைச்சிருந்தா இல்ல சென்னை ஆடு வாங்க நினைச்சிருந்தா?
எது கிடைச்சாலும் வாங்கணும் வந்தோம்.
இது நல்ல டக்குன்னு
இது எங்களுக்கு பிடிச்சது, அப்படியே வாங்கிட்டோம்.
டக்குன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
ஆ, பழத்தை கொஞ்சம் பராமரிச்சா லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கா? அப்படி லாபம் இருக்கு. 32,000 பெரிய முதல்ல எப்படி நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
இது இன்னும் ஒரு 6 மாதம் போனால் குட்டி பெற வரைக்கும் விற்போம்ல.
ஓ, பேர வித்து போவோம் அப்படிதானே?
ஆ, வளர்க்குற பொறுத்து இருக்கு.
சரி, ஓகே. வளர்க்குற பொறுத்து இருக்கு. சரிங்க.
ஆடு போச்சு தானே. இந்த ஆடு விரட்ட போகும்போது குட்டி 3000 ரூபாய்க்கு பிடிச்சிடும்.
ஓகே. இப்போ ஆடு விரட்டிருக்காங்களோ?
என்ன வெட்டிடாது.
விரட்டிருக்காது அப்படிதானே? சரிங்க ஐயா.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து வராங்கண்ணா.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்கண்ணே?
மொத்தம் 4 உருப்படி வாங்கியிருக்குங்க.
4 உருப்படி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த கிடா பத்தி சொல்லுங்கண்ணே. சரியான கிட்டாவா இருக்கண்ணே?
கெடா 2 பல்லு கெடாண்ணா.
ரெண்டு பல்லு கிட்டா.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாம என்னால முடிச்சு வாங்கியிருக்கீங்கண்ணே?
35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
மாப்பிள்ளை கிடாவா இல்ல ஆட்டுக்கு கிடா வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
மாம்பழ கடை இல்லைங்க, ஆட்டுக்கு வாங்கியிருக்கு. ஆட்டுக்கு வாங்கியிருக்கு.
ஆட்டுக்குன்னு வாங்கியிருக்கீங்க. இல்ல என்ன செலெக்ஷன் பண்ணீங்க ஆட்டுக்குன்னு?
ஆட்டுக்கு கெடா உருவம் இருக்கு, பெருவெட்டு இருக்கு. பல்லு 2 பல்லு தான்.
ஓ, ரெண்டு பல்லு பெருவெட்டா வரும், அதனால வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
பல்லு 6 பல்லு ஆகும்போது கெடா என்ன பெருவெட்டா வருங்க. ஆமாம், கெடா 40 ரூபாய்க்கு விற்கும்.
40 ரூபாய்க்கு விற்கும். ஆனா ரேட்டு கொஞ்சம் கூடுதல் அப்படிதானே?
ஆமாம். கூடுதலாக ஆட்டுக்கு நல்ல கடை கிடைக்க மாட்டேங்குதே.
கிடைக்க மாட்டேங்குது, அதனால வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், நல்ல கடை கிடைக்குன்னா அப்போ விலை வச்சு கொடுத்தாலும் வாங்க வேண்டியது இருக்கு.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அந்த ரெண்டு ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே. ரெண்டுமே ரெண்டு சனாண்ணே, ரெண்டு முத்திர சனை.
அது ரெண்டும் சேனை போடு சேனைண்ணா. ஆமாம், ரெண்டும் போடு சேனைங்க, போடு சேனை.
ரெண்டு 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
35ன்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
பல்லு எப்படின்னு இருக்காது?
பல்லு அது ரெண்டு பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? இன்னும் 2 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாங்க. 2 வருஷம் வச்சுக்கலாம், 3 வருஷம் கூட வச்சுக்கலாம். ஆமா, பல்லு நல்லா இருக்கிறாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் அப்படிதானே? ரெண்டு குட்டி. ஓ, ரெண்டு குட்டி போட்டிருக்க, ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, இந்த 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 குறாலை பத்தி சொல்லுங்க, இது எவ்வளோன்னு வாங்கிறீங்க?
ஒரு ஆள்னா பல்லு போடலிங்க.
பல்லு போடல.
ஆமா, செனை இளைஞ்சனா 2 மாசம் செனை ஆகுதுங்க.
ம் ம்.
அது விலை
அடி எங்களுக்கு சேர்த்து
சரிங்க, 16 ரூபா வருது அப்படிதானே?
16 ரூபா வருது அது. ஆமா ஆமா.
சரிங்கண்ணா, எதனால அங்கிருந்து இங்க வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்?
எல்லாம் உங்களை மாதிரி யூடியூபர் எடுத்து போடுறதுதான். எட்டையபுரம் ஆடு எட்டையபுரம் ஆடுன்னு சொல்லி போடுறதா, நம்மளும் ரெண்டு வாங்கி வளர்த்தலான்னு தான்.
இதுக்கு முன்னாடி இங்க வந்து வாங்கிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி மாமா வாங்கியிருக்காருங்க.
ஓ, நல்லா இருக்குங்களா?
நான் வச்சிருக்கேன், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குண்ணே.
ஆ, நல்லா இருக்கு.
வளர்த்திலாம் நல்லா நல்லா நல்ல கிளைமேட்லாம் தாங்குதுங்களாண்ணே?
அது எல்லாம் தாங்குது, அதெல்லாம் எல்லாமே தாங்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
எல்லாமே எல்லாமே தாங்குது.
லாபங்கள் இருக்கு அப்படிண்ணே?
லாபமெல்லாம் நம்ம வளர்த்துனா தான், எந்த பொருள் வளர்த்துனா தான் லாபம்.
இறை என்ன இறை குடிக்கீங்கண்ணே?
இறை எப்பயும் போலதான், வேப்பங்கொலை, கிழுவந்தலை, அது மாதிரி எப்பயும் போல நார்மலா நம்ம ஏரியால இருக்கிறதா சாப்பிடும்.
ம் ம். ஓ, நம்ம ஏரியால இருக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை.
சரி, இந்த மாதிரி சூப்பர் மாதிரி ஒரு போல இருக்கண்ணே, நல்ல கலரு அப்படிதானே? காய் அடிச்சுக்கிட்டாவா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
ரெண்டுமே காய் அடிச்சது. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே இது? அண்ணா
கரெக்டாக 7 மாதம் குட்டி இருக்கும்.
7 மாசம் குட்டியா தான் இருக்கு அப்படின்னா. ஜம்முன்னு ஆடு சூப்பரா வளர்த்துருக்கு அப்படிதானே? விலையில எப்படின்னு சொன்னாங்க?
இது 27,000 ரூபா.
27,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்கண்ணே?
ஆ, 27,000 ரூபா.
எவ்வளவு முடிச்சீங்க? 27,000 தான் முடிச்சிருக்கேன் அப்படிதானே? அவ சொன்னது என்ன விலை சொன்னாவ?
30,000.
30,000 சொன்னா 3000 குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா எத்தனை மாசம் இது வளர்ப்பீங்கண்ணே?
இது ஒரு 6 மாதம் 3 மாதம் வளர்த்தோம்.
3 மாசம். என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருப்பீங்கண்ணே? கொடுக்கீங்கண்ணே?
வேற கோயம்புத்தோடு, பருத்தி, பருத்தி கொட்டை, மக்காச்சோளம்.
ஆ, பருத்தி கொட்டை, மக்காச்சோளம் அந்த மாதிரி கொடுத்துட்டு. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? 3 மாதிரி கன்னியாடு கிராஸ் அப்படிதானே?
கண்டிக்கிறா
கன்னிக்கடா கிராஸ் அப்படிதானே வாங்கிட்டு போறீங்க. மூணுமே காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
மூணுமே காய் கிடையாது.
3 காய் அடியாது.
காக்கடை
என்ன விலை சொன்னாவா என்ன வாங்கிட்டு போறீங்க?
28 சொல்லி 21 வாங்கி, 8 சொல்லி 21 வாங்கி.
21. பரவாயில்ல, விலை நல்லா குறைச்சி வாங்கிட்டீல. நீங்க விலை எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
கரெக்டாக ஒரு 6 மாதம் வளர்ப்போம்.
கரெக்டா 6 மாசம் வளர்ப்பீங்க. என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
முள்ளு போடுறோம், பொட்டு வைக்கிறோம், தட்டான் பொட்டு, பட்டாணி பொட்டு.
ஆ, தட்டாம் போட்டு வைக்கீங்க. சரி, நம்ம கூட என்ன விலைக்கு போவோம்?
கொடுக்கும் 30 30 போகுது.
ஆ, 10 ரூபாய்க்கு மேல போ.
30 ரூபாய்க்கு 3 3 30 ரூபாய்க்கு போகும்.
ஆ, 3 30 ரூபாய்க்கு போவோம். அப்படிதான் ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்க. 2 குட்டியோட வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா குட்டி ஒரு பொட்டை குட்டி அப்படிதானே? ஆடுன்னு எத்தனை நாள் இருக்குங்கய்யா?
ஆடு வந்து ஒரு 1.5 மாசம் இருக்கும்.
1.5 மாசம் இருக்கு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4 பல்லு.
ஆ, பல்லு நாலே பல்லு.
4 பல்லு.
குறாலு தான் முழுக்குண்ணே. என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
20 ரூபா வேணா 19 ரூபா.
19 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை கூடுதல் நினைக்கல கம்மி நினைக்கலையா? எவ்வளவு கூடுதல் நினைக்கிறீங்க?
1000 ரூபா கூட தான்.
ஓ, 1000 ரூபா கூட தான் அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அதுதான் வாங்கியிருக்காரு பாரு.
இதான் வீட்டுல ஆடு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒரு பொண்ணு, ஒரு பொட்டை, ஒரு கிடா.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி அப்படிதானே? இது ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆடு நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாவா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க இந்த ஆடு?
இது 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு.
22 ரூபான்னு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
18 ரூபாய்க்கு.
18 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது சொக்கம்பட்டி.
சொக்கம்பட்டி. கொடியாடு தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஏன் கன்னியாடு வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்னா?
கன்னியாடு நம்ம கொஞ்சம்.
ஓ, கன்னியாடு தான் அங்க நல்லா இருக்கும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இல்ல, இது இப்போ தான் வாங்கிட்டு போறோம்.
ஓ, புதுசா தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, ஆடு இல்லை.
வீட்டுல ஆடு இல்ல? ஆடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் எப்படி?
இதுக்கு முன்னாடி வளர்த்தோம், இப்போ தான்.
ஓ, மறுபடியும் இப்போ வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ரெண்டாவது மறுபடியும்?
நாங்க சின்ன வயசுல இருந்தே இந்த ஆடு வளர்க்கறனால இன்ட்ரெஸ்ட்.
ஓ, இன்ட்ரெஸ்ட், அதனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, சூப்பர் சூப்பர் கன்னியாடு தாயாடா வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே. ஒரு குட்டி ஆடு தானே இது?
என்ன ரெண்டு குட்டி ஆடுண்ணே.
ரெண்டு குட்டி ஆடு.
ஆமா
ஓ, பொட்டை குட்டியை கொடுத்துட்டாங்க அப்படிதானே? இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா, பொட்டை குட்டி.
இது செங்கனி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்கண்ணே இது?
ஏன்னா இது 20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு முடிச்சோம்.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? 18. சூப்பர் மாதிரி ரெண்டு வளர்ப்புக்கேத்தால மாதிரியே வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதா காய் அடிக்காதுங்கய்யா?
ஒன்று காய் அடிச்சு ஒன்று அடிக்கல.
ஒண்ணு காய் அடிச்சது, காய் அடிக்காது. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த ரெண்டு குட்டியும்?
இது 5 மாதம் குட்டி.
5 மாசம் குட்டியா இருக்கும். 5 மாசம் குட்டி தான் வாங்கி வளர்க்கணுங்க, நல்லா இருக்கணும். கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
ஒரு 5 மாதம் வளர்த்தோம்.
கரெக்டா 5 மாசம் வளர்ப்பீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
16.
ஆ ஆ 16 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
8 8 8 8 8 8 16 ரூபாய்.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
அறுபடை போகுது.
அருப்புக்கோட்டை. சரி, ஓகேங்க. அந்த ஒரு டாப்பான ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிவகாசி.
சிவகாசில இருந்து வரீங்க. ஆனா இது கொடியாடா?
ஆமா, கொடியாடு கிராஸ் தான்.
கொடியாடு கிராஸ் தானா? கொடியாடு கிராஸ் அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்ல 6 ஒன்று.
பல்லு 6 பல்லு. ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
செனல்ல
செனை இல்ல, வெறுத ஆடு தானே?
மெத்தாடு தான்.
வெறுத ஆடு. என்ன வேலை சொல்லி என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
25 சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20,500. 20,500.
20,500.
பாண்டின்னு அவர் பேர் பூசப்பாண்டிம்பாங்க.
ஆ ம் ஆ
சிறுவன் தான். என்ன பிறகு ஒரு ஆடு 3 ஊட்டி ஓட்டுறது, 3 ஊட்டி ஓட்டுறதுங்க.
ஆ
எங்கள் ஊரில் ஒருத்தன் பாலிய மாட்டியவாரி பாலவூர்னு ஒருத்தன் இருக்கான்.
ம்
இன்னும் ஒரு ஆள் மாப்பிள்ளை தான் வேணும் ஏட்டையா.
ஆ ம் ம் ஆ ஆ சரி.
அவன்கிட்டையும் போய் கேட்டேன், எப்போ ஒரு பால் மாடு ஒன்று வேணும்ப்பா, அரை லிட்டரு 25 ரூபா சொல்கிறான், ஒரு பால் மாடு வேணுப்பான்னு கேட்டேன். அவன் சொல்கிறான், மாப்பிள்ளை ஒரு 35 ரூபா கொண்டு வா, 40 ரூபா கொண்டு வா, உனக்கு ஒரு பால் மாடு ரெடி பண்ணிடுவோம்னா.
ஆ
என்ன பக்கத்தில் புதுச்சூர் முடியல என் மச்சினன் தான், அவன் பேர் பூசப்பாண்டி.
ம் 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 ம்
வாங்க நம்ம 2 பேரும் போவோம். கூட பக்கத்தில் ஒரு கசாப்பு கடைக்காரன் பெரியசாமின்னு ஒரு சின்ன பையன் இருக்கான், வா 2 பேரும் போவோம்ட்டு 3 பேரும் போனோம்.
ஆ ஆ ம் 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 ம்
3 பேரும் போகக்கூடாது, ஒரு வாரமாக நான் பெரியசாமி நிப்பாட்டி வச்சுட்டு நானும் அவனும் போய் பார்த்தோம். பார்த்துட்டு 7,000 மணி எங்கள் ஊர்லேருந்து 10 கிலோமீட்டரு.
ம் ம்
அவர் பேர் செல்லப்பாண்டி. அவர் என்ன பார்த்தது இல்லையா, செல்போனில் பார்த்தாராம்.
ஆ ஆ
நீ பாலுக்காக தானே வர, நீ மாட்டை எவ்வளோ உன் கையில் வச்சிருக்கேன்னு கேட்டார்.
ஆ
இப்போ வரைக்கும் 14,000 தான் வச்சிருக்கேன்னு. இந்த மாட்டில் காலையில் 4 லிட்டர் இருக்கு, சாயந்தரம் 3 லிட்டர் இருக்கு.
ஆ சரி.
இல்லைன்னா நீ மாட்டை கொண்டு திரும்ப விட்டுரு, திரும்ப உனக்கு பிடிச்சாலும் வச்சுக்கோ, மாடு செனை வேணா வச்சுக்கோ, இல்லைன்னா மாட்டை வந்து கொடுத்துருன்ட்டாரு.
ஆ ஆ என்ன முடிச்சியே? ஆ அவ்வளோதான்.
என்ன அதான் 14 ரூபா தான் கொடுத்தேன் செல்லப்பாண்டி 7,000 மணி.
எல்லாம் பரவாயில்ல, அடிச்சு கொளுத்தியில நம்ம யூடியூப் பார்த்து குறைச்சிட்டோளோ.
பரவாயில்ல, என்ன அடிச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன இப்போ பாலை பீச்சு பாட்டில் அடைச்சி அடைச்சி என் வீட்டுக்காரமாக தான் கொடுக்கு.
ம் ம் ம்
என்ன கொஞ்சம் கொஞ்சம் மழை கொஞ்சம் வெறிச்சா தாவலை ஆடு மாட்டுக்காரர்களுக்கு.
ம் மழை பெஞ்சா
கால்தாய் இந்த மடப்புறத்தா புண்ணியத்துல என்ன எதிர்பாராத மழை 1 மணி நேரம் சூப்பர் மழை.
ஆ ம் ம்.
என்ன இன்னும் வேலை மழை கொஞ்சம் போதும்.
மழையே போதும். ஆ.
என்ன வேப்பங்கொலை கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
வேப்பங்கொலை ஏன்னா ஆட்டுக்காரன் பூரா மழை மாடு காட்டுல மேய போக முடியல.
எதனால கிடைக்க மாட்டேங்குது? ஆ.
பூரா நான் ஒடிக்க நீ ஒடிக்க எசலையை போட்டு மரத்தை 100 ரூபா 200 ரூபா 500 ரூபான்னு கட்டி மரத்தை விலையை பிடிச்சி ஓட்டி ஒடிக்காங்க.
ஓ, உடைச்சிட்டாங்க எல்லாரும்.
ஆ, ஒடிச்சு ஒடிச்சு தான் கட்டுறாங்க.
ம் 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 ம்
நானும் ஒரு கம்பு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன். வாரி துரட்டி கட்டி துரட்டி 300 ரூபா சொன்னான்.
ம் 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 ம்
கட்டி வச்சிருக்கேன். என்ன நான் ஒடிக்கணும் ஒடிக்கலையோ, பக்கத்து வீட்டுக்காரன் ஆட்டுக்காரங்க ஏ எனக்கு உனக்கு கம்ப கேட்காங்க. சரி ஒடிச்சு போட்டு வாயிலா வச்சு தானே கொடுக்கேன்.
ஆ.
அவங்களுக்கு அந்த மனசு இல்லை. என்ன மனசு இல்லை, என்னப்பா கால் இருந்தது, என்னப்பா கொலை கடிக்கலன்னு கேட்டோம்னா அவங்க கோவப்படுறாங்க.
ம் ம்.
என்னெல்லாம் போய் பேட்டி கொடுக்க, என்ன எனக்கு சம்பளம் கொடுத்து அழுது போனியா ஏன்னு சொல்லி சடைக்காங்கண்ணே.
கோவப்படுறாங்கண்ணா. ம். சடைக்காங்க.
அப்படிலாம் மனசு வரக்கூடாதுப்பா.
ம்
உன் சொந்தக்காரன் தானே உன்ட்ட ஆலோசனை கேட்டேன், இனிமே உன்ட்ட கேட்க மாட்டேன்.
ம் ம் ம்.
நமக்கு
பேச்சுவார்த்தையே வேண்டாம்.
இப்போ 7 மாசம் ஆச்சுல்ல, 7 மாசத்துல அனுபவம் ஆகி போச்சு.
ம். அனுபவம் ஆச்சு. அதான் ஃபெயிலா வாங்கியாச்சு ஆளு.
அனுபவம் ஆகி போச்சு. இன்னும் கடவுளை தான் நம்புறேன்.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்த கம்பு ஒரு கம்பு 200 ரூபா, 4 கம்பு வாங்கிட்டேன்.
ம்.
ஒரு கம்பு 200 ரூபா, 4 கம்பு வாங்கிட்டேன்.
4 கம்பு 800 ரூபாயா? 800 ரூபா வாங்கியாச்சா?
ஆமா, என்ன 4 கம்பு வாங்கிட்டேன்.
ஆ. ம்.
இந்த ஆடு 4 குட்டியை கொடுத்துட்டு ஒத்தாடு வாங்கிட்டு போறேன்.
ம்.
ஏன்னா அந்த குட்டியை பார்த்துட்டு என்னால சாப்பிட முடியல, வண்டி ஓட்ட முடியல, அது மருந்து நம்மளால போட முடியல.
ஒத்த. ம் ம். போட முடியல.
ஆமா, ஈரம் நேரமா.
அதனால இந்த ஆடை அதை கொடுத்துட்டு இந்த ஆடை வாங்கியாச்சு.
ஆமா.
சூப்பர் சூப்பர் நல்ல புளிய முறை ஆடா பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்களா என்னண்ணே?
ஆமாம், நல்லா தெளிச்சா அண்ணே.
எல்லாம் ஆடுலாம் பல்லு எப்படிண்ணே?
பல்ல 6 பல்லு எல்லாமே.
ஃபுல்லா ஆறே பல்லு தானே? இல்ல இந்த ஆடை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இல்லை
இந்த ஆடு எத்தனை பல்லு ஆடுனா? 6 பல்லு ஆடு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது 6 சில ஒரு 3 மாதம் இருக்குண்ணே.
3 மாசம் சனையா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
இப்போ 3 3 1 ஒண்ணு 1 1மா.
என்னண்ணே? இது என்ன விலை முடிச்சிருக்கீங்க?
இது 17 ரூபா. 17.
17 ரூபா வாங்கிருக்கீங்க. அந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
எல்லாம் ஒரே வளம், 3 ஒரே வளம்.
ஆ, 3 ஒரே விலை, ஒரு ஆடு 17 ரூபா கல்யாணத்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே? சரி ஓகே. எதனால நான் இளஞ்சனா எதனால வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம்?
இளைஞனை இதை பண்ணி தான் பிடிச்சிருச்சு. 6 சைஸ் ஆடு.
ஓ, சைஸ் ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே. ஆடு கொஞ்சம் லைட்டா உடசல் இருக்கு அப்படிதானே?
ஆமாம், இப்போ
நீ கொண்டு போனா நல்லா தேத்துறீங்களோ?
இந்த மலைக்கு அப்படித்தான் இருக்குமே.
என்னண்ணே இந்த மலைக்கு அப்படிதான் இருக்கு அப்படிதானே?
இந்த மலைக்கு அப்படித்தான் இருக்கும். 10 நாள்
ரெண்டு ரெண்டு குட்டி போடும். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டு போடும். வீட்டில் ஆடு இருக்கு நிறையா.
ஆடு நிறைய ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஒரே சைஸ் தான்.
கொடியாடு தான் லாபம் இருக்கு அப்படின்னா.
லாபம் லாபம்.
மேய்ச்சல் முறையா இல்லாட்ட வீட்டை கட்டி வச்சு தான் வைக்கலாம்?
காடு காடு மேய்ச்சல் தான்.
ஃபுல்லா காட்டு குட்டி வாங்கி கொடுத்துருக்கேன்.
அண்ணே 10 குட்டி வாங்கியிருக்கண்ணே.
10 குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா அண்ணா, இது சென்னை பக்கத்துல கடலூர்.
எந்த ஊர் போகுதுண்ணே? கடலூர் போகுதுண்ணே.
ஆமா அண்ணா, பொம்மரி 6 மாதிரி, கிடா மாதிரி 4 மாதிரி.
எல்லாமே கிடா மாதிரியா பொம்மரி வாங்கி கொடுத்தீங்களா? ம். கிடா மாதிரி 4 மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது எல்லாமே?
ஏன்னா எல்லாமே ஆவரேஜ் கணக்குல பார்த்தோம்னா 3.5 மாசம் இருக்கும்.
3.5 மாசம். இறக்கடி அப்படி குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா இற கடிக்கும்.
என்ன விலைன்னு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா விலை சௌரியமா தான் வாங்கியிருக்கு.
எவ்வளவுன்னு வாங்கிருக்கீங்க?
பொட்டை குட்டிலாம் ஜோடி 9 ரூபா, 9.5 இப்படி வாங்கியிருக்கு.
ஆ சரி,
கிடா குட்டி ஜோடி 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
12 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படித்தானே?
ஆமா, எல்லாம் ஆவரேஜா வாங்கியிருக்கோம்.
பெரிய சைஸ் எல்லாம் கட்டையும் நெட்டையும் எல்லாம் ஒரு ஆவரேஜா இருக்கு. ஆவரேஜா வாங்கி எப்போங்க யார் வந்தாலும் வாங்கி கொடுக்கலாமா?
ஆமா, கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம். எங்க நீங்க எங்க எப்ப நிக்க எப்போ நிப்பீங்க?
ஆமா, ஏன்னா நம்ம ஊரே எட்டையாபுரம் தான், எப்போ வந்தாலும் வாங்கி கொடுக்கலாம்.
ஆ, எப்போ வந்தாலும் வாங்கி கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
படந்தோழி
சூப்பர் சூப்பர் ஆடா வாங்கிருக்கீங்க. கன்னியாடை பத்தி சொல்லுங்க. ரெண்டு ஆடு எப்படி பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நல்ல பல்லு, 4 பல்லு.
பல்லு 4 4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
4 மாதம் செனை.
4 மாசம் செனை. செக் பண்ணி தான் வாங்கிறீங்க. பாலை கறந்து பாத்தீங்களோ?
ஆமா.
பால் பிசு பிசுன்னு இருக்கு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி, அந்த ஆடை பத்தி சொல்லுங்க, கொடியாடு இது எப்படிங்கய்யா?
இதுவும் 12 ரூபா கிரையம் தான்.
இது 12 ரூபா கரையும். இது பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு அதே 4 பல்லு தான்.
அதே 4 பல்லு, 4 மாசம் செனை தான். அதுவும் 4 மாசம் செனை தான்.
4 மாதம்.
எல்லாம் ஆடு தான் எல்லாமே. ஆனா கொஞ்சம் லைட் லைட்டா உடசலா இருக்கு, கொஞ்சம் மேய்ச்சல் கம்மியா இருந்தாலும் மெலிவா இருக்கு, அப்படிதானே?
எல்லாமே நல்லா இருக்கும். ஆமா, மெலிவா இருக்கும் கொஞ்சம்.
12 12 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்கலாம் இங்கயா?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்த்தா எடுத்துடலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 4 ஆடு.
4 ஆடு வச்சிருக்கீங்க, அப்படிதானே? ஆடு வளர்த்தா லாபம் இருக்கு அப்படிங்கயா?
இருக்கு.
லாபம் இருக்கு.
வள
அதுக்கு கொடியாடு வாங்கிருக்கீங்க, இது கண்ணி வாங்கிருக்கீங்க, என்ன காரணத்துக்காண்டியா?
3 ஒரே இடத்துல இருந்து வாங்கிட்டாங்க.
ஒரே இடத்துல ஒரே வியாபாரி தான் வாங்கியாச்சு, அப்படிதானே?
வாங்கி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிவகாசிலேருந்து வரேன்.
சிவகாசில இருந்து. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
3 உருப்படி.
3 உருப்படி. ஒரு கொடியாட்டு கிட்டா, 2 கன்னியாட்டு கிராஸ் வாங்கியிருக்கேன், அப்படிதானே?
ஆமாம்,
சரி, 2 காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
மூணுமே காயடிச்சது.
மூணுமே காய் அடிச்சதா. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா எல்லாமே?
இது 4 மாதம் குட்டி.
4 மாசம் குட்டியா இருக்கும். அது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஆமாம், அது 6-7 மாதம்.
6-7 மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாங்க அந்த ரெண்டும்? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அது 23 ரூபா சொன்னாங்க, 21 ரூபான்னு வாங்கி.
சரி, 21ன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. இந்த குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது 5 ரூபான்னு வாங்கிக்கிறேன்.
5 ரூபா வாங்கிருக்கீங்க. இதே மாதிரி சைஸ் குட்டி தான் வாங்கினா டக்குன்னு எந்திக்குமாண்ணே?
ஆமாம்,
டக்குன்னு வளர்ச்சி நல்லா இருக்குமா எப்படின்னு கேட்கறானே.
வளர்ச்சி நல்லா இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி நம்ம வாங்கி வளர்த்தா நல்லதுண்ணே?
4 மாத குட்டி வச்சு வாங்கி வளர்த்தோம்னா ஒரு 2-3 மாதத்துல விற்றுக்கலாம்.
ஓ ஓ வித்துக்கலாம், நல்லா டக்குன்னு வெயிட் கெயின் ஏறும் அப்படிதான். கிராஸ் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கன்னியாடு கிராஸ். ஆடு வயசு எப்படின்னு இருக்கும்? பல்ல எப்படி இருக்கு? என்ன அது?
வயது 6 புள்ளி
6 பல்லு தான். சரி, எத்தனை மாசம் சனையா இருக்கண்ணே?
5 மாதம் இருக்கு.
5 மாசம் சனையா இருக்கும். விலையில எப்படின்னு சொன்னாங்க?
விலை 14 14.5 சொல்லி, 14.5 சொல்லி, 13 13.
14.5 சொல்லி எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? 13 வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடை நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே?
இது இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு வச்சு
4 வருஷம் அது பாட்டுல வச்சுக்கலாம். முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
முதல்ல எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரம், அப்படிதானே? எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க கன்னி விரும்பி என்ன காரணம்ண்ணே?
கொஞ்சம் சீப்பாக கிடைச்சது.
ஓ, கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சு கிடைச்சுன்னா
கொடியாடெல்லாம் 20 ரூபா 25 ரூபாங்காங்க, ஏற்றி சொல்றாங்க.
ஓ ஏன் ரொம்ப ஏந்தி சொல்றாங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல, டக்குன்னு இதை வாங்கியாச்சு, அப்படிதானே?
பரவாயில்ல.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். வீட்டில் ஒரு 10-15 ஆடு இருக்கு.
ஃபுல்லா கன்னியாடு தான் கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
கொடியாடு கொடியாடு.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. கிட்டா அப்படிதானே? பால் கன்னி கிட்டா.
ஆமா ஆமா ஆமா.
கிட்டா பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயிலுக்காக.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
24 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 20 ரூபாய்க்கு வாங்கினோம்.
எவ்வளவுங்க?
20,000 ரூபா.
20,000 ரூபாய். 20,000ங்க பரவாயில்லையா இல்ல கூடுதல் விலைங்களையா?
கூட 1000 ரூபா.
ஆயிரம் இருக்கலாம். சரி சரி. எத்தனை கிடா பாத்திருப்பீங்கய்யா?
இப்போ நான் 10-100 ரூபா பார்த்து 100 ரூபா பார்த்து.
10-100 கிடா பாத்திருப்பீங்க. இந்த கிடா பிடிக்க உங்களுக்கு காரணம் இல்லை, என்ன சிறப்பு இருக்கு?
வளர்ப்பு நல்லா இருக்கு.
வளர்ப்பு நல்லா இருக்கு, தோரணையா இருக்குண்ணே, பார்க்க நல்லா தோரணையா இருக்கு.
அதான் ஒரு.
சரி, ஓகே. சந்தையில ஒரு டாப்பான கடை, செம்ம கிட்டா, நல்ல சரியான கிடா வாங்கிட்டு போறீங்களா? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்கு தான். ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு மாப்பிள்ளை கடாக்கு வாங்கிட்டு போறீங்கன்னா எத்தனை பல்லுல கிட்டா?
மாப்பிள்ளை ரெண்டே பல்.
ரெண்டே பல்லுனா கிட்டா பார்க்க ரெண்டு பல்லு மாதிரி தெரியலையே, ஆனா ரெண்டே பல்லு தானே?
ரெண்டே.
ரெண்டே பல்லு. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
26 ரூபா சொன்னாங்க.
26 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
22,500.
எவ்வளவு?
22,500.
22,500 வாங்கிட்டு போறீங்க. மாப்பிள்ளை கடாக்கு இது என்ன பாத்தீங்கண்ணே?
அதுதான் காலு.
சரி.
இது கொம்பு வந்து இப்படி இருந்தால் தான் ஆட்டம் மட்டும்தான் ஒன்றும் செய்யாது.
ஓ, அதுக்காண்டி இந்த கொம்பு, இந்த சைஸ் கொம்பு தான் வாங்கணும்ண்ணே. அந்த மாதிரி தான் ஆடை முட்டி போடும் அப்படிதானே?
அதுனா அடுத்த ஆட்டம் மட்டும் அடுத்த ஆள் காலியாகும்.
டப்பு டிப்புன்னு முட்டிரும். ஓ சரி, ஓகே ஓகே. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே? எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
அது ஒரு 10 10 ரூபாய் பார்த்தோம்.
10 கிடா பார்த்து இந்த கிடா பார்த்தேன்னு இது வாங்கிட்டியா அப்படிதானே?
பார்த்தோன்னா அதான் 50 ஆடு செம்பரி ஆடு.
பார்த்தேன். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 50 ஆடு இருக்கு. 50 ஆடுக்கு ஒரு கிடா போதுமா?
அது கிடா கிடக்கு.
கிடா எத்தனை கிடா போட்டிருக்கீங்க?
இதாங்க ரெண்டு கிடக்கு.
2 கடைக்கு. 2-3 கிடா இருந்தா சண்டை போடாதா?
அது
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துடலாம் அப்படிதானே? எப்பவுமே கிடா இப்போ எத்தனை வருஷம் இருக்க மாத்துவீங்க?
அது நான் அப்பப்போ மாற்றிடுவோம். சரியில்லைன்னா மாற்றிட்டே 2 வருஷத்துக்கு இருக்கா.
மாத்தி ஒரு வருஷத்துக்கு இருக்கியா, 2 வருஷம் இருக்கியா? 2 வருஷம் மாத்தணும். அப்படின்னா குட்டி நல்லா இருக்குண்ணே. குட்டி தரம். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கோவில்பட்டி, மூப்பன்பட்டி.
ஓ, கோயில்பேட்டில இருந்து வரீங்க. 2 மாதிரி வாங்கியிருக்கேன். 2 கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கடா மாதிரி.
ரெண்டுமே கிடா மாதிரி தானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது 3 மாதம் குட்டியா இருக்கு.
3 மாசம் குட்டியா இருக்கும். புல்லு கடிக்கக்கூடிய குட்டி தான். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
குளக்கடி. 15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
12,500.
12,500. அதுக்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே? என்னென்ன இறை கொடுப்பீங்க வீட்டுல? என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
வேற சவுண்டாலு, அகத்தி, மற்றபடி எல்லாமே இருக்கு.
ஆ ம் ஓ, எல்லாமே.
தோட்டம் நல்லா 10 குட்டி கிடக்கு.
ஓ, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
10-15 குட்டி கிடக்கு.
15 குட்டி கிடக்கு. சரி, ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்களா செம்மறி தான் வச்சிருக்கீங்களா?
வெள்ளாட்டை குட்டி கிடக்கு. கொடியாடு.
கொடியாடு தான். அப்ப எது டக்குன்னு செம்மறி வாங்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
செம்பரி செம்பரி தான் ஒரு 3 பேட்ச் வச்சிருந்தேன்.
ஆ,
15 குட்டி 2 பேட்ச் வச்சிருந்தேன்.
செம்மறி நல்லா இருக்கா வெள்ளாடு நல்லா இருக்காண்ணே?
செம்பரி தான் நல்லா
செம்மறி தான் நல்லா இருக்காண்ணே. டக்குன்னு வளருது அப்படிதானே?
வளருது.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிவகங்கை மாவட்டம், கல்லல் பக்கம் செம்மனூர்.
சிவகங்கை மாவட்டத்துல இருந்து வரீங்க. எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்கண்ணே?
இல்லை, அம்மா கொண்டு வந்தோம் விற்கிறதுக்கு.
ஓ, இது ரெண்டுமே கொண்டு வந்தீங்களோ?
ஆமாம், இது வாங்கினது, அது கொண்டாந்தது ஒன்று வீட்டுக்கு கொண்டு.
ஓ, கொடியாட்டு கிடா கொண்டு வந்தீங்க அப்படிதானே? இது எத்தனை பல்லுண்ணே?
இது பல்லு போடலண்ணே.
பல்லே புல்ல எல்லாம் கெட்டாதா அப்படிதானே?
ஆ, எல்லாம் குட்டி.
காய் அடிக்காது அப்படிதானே?
ஆமாம், காயடிக்காது.
என்ன விலை சொன்னீங்கண்ணே?
15 ரூபா சொன்னோம்ண்ணே.
15 ரூபா சொன்னீங்க. எது வரை கேட்காங்கண்ணே?
11 ரூபா கேட்டாங்க.
சரி, எவ்வளவு நினைச்சு கொடுக்கணும்னு நினைச்சு?
13 ரூபாய்னா கொடுக்கலான்னு பார்த்தோம்.
2000 ரூபா குறைச்சி கேட்கணும்னே ரிட்டர்ன் ஏத்தி கொண்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், ஆட்டில் ஒன்று.
சரி, ஆட்ல வந்து விட்டு 2 மாதிரி வாங்கிட்டு போறீங்க. 2 கிடா மாதிரியா பொம்முறீங்களா ஐயா?
ரெண்டு கடா மாதிரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதா?
காயை அடித்தது, காயை அடிச்சதான்.
காய் அடிச்சதுதான் அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க இது?
குட்டி 6 மாத குட்டி இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நான் கடலூர்லேருந்து வரேன்.
கடல்ல இருந்து வரீங்க.
கடலூர் வளர்ப்பு கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கரெக்ட். கோயிலுக்காண்டி வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
கரெக்டா இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
ஒரு வருஷம் வளர்ப்போம், வளர்ப்போம்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஏன் 6 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் முன்னாடி இப்ப ஏன் வாங்குறீங்க?
அன்னைக்கு வாங்கினா விலை கூட இல்லை, அன்னைக்கு வளர்த்துக்கிட்டா ரேஸ் இல்லை, பெரிய இடையா வரும்.
ஓ, லேசு. அப்போ பெரிய கிட்டா இருக்குண்ணே. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இன்னைக்கு 17 ரூபா சொன்னாங்க.
17 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
15.5.
15.5. விலை பரவாயில்லையா ஐயா?
ஆமாம், 15.5.
விலை பரவாயில்லையா?
ஒரு வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படிதானே?
ரெண்டு ஒன்று.
சூப்பர் மாதிரியா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் மாதிரியா இருக்குண்ணா எல்லாமே? அண்ணா, அது காய் அடிச்ச மாதிரியே காய் அடிக்காத மாதிரி?
தெரியல எனக்கு. காய் அடிக்கல.
காய் அடிக்கல. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது 9 ரூபா சொன்னாங்க.
9 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
8 ரூபா கரையத்துக்கு வாங்கிட்டு.
8 ரூபா. எந்திரு போகுதுண்ணா?